உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய காயத்ரியை இப்பொழுது ஆழமாக சிந்திப்போம். ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயா. யார் ஒருவர் இந்த காயத்ரியை தினசரி ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருக்கு வருகின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த விசுவாவசு என்று சொல்லப்பட்ட tamil புத்தாண்டின் பலாபலன்களை ரத்தன சுருக்கமாக இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே தனுசிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், உத்திராடம் ஒன்று என்று சொல்லப்பட்ட பாதங்கள் உள்ளடங்கியதுதான் தனுசு ராசியை சார்ந்தவர்கள். இந்த தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு நடக்கின்ற நடந்து கொண்டிருக்கின்ற பெயர்ச்சிகளை இப்பொழுது சுருக்கமாக நாம் பார்க்கலாம். தனக்காரகனாகிய குருவை ஆட்சி வீடாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு ஆறாவது இடத்திலே இருந்த குரு பகவான் மே பதினாலாம் தேதி முதல் உங்கள் ராசியின் ஏழாவது இடத்திலே வருகிறார். மேலும் அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் அதிசாரமாக ஏழாவது இடத்திலே இருந்து எட்டாவது இடத்திற்கு வருகிறார். மீண்டும் வக்ரகதியில் டிசம்பர் ஐந்தாம் தேதி முதல் எட்டாவது இடத்திலிருந்து ஏழாவது இடத்திற்கு வருகிறார். ராகு கேதுகள் மே பதினெட்டாம் தேதி முதல் நான்கு பத்து என்ற இடத்தில் சஞ்சாரம் செய்தவர்கள் இப்பொழுது மூன்று ஒன்பது என்ற இடத்திலே சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இந்த வருடம் முழுவதும் சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக நான்காவது இடத்திலே சஞ்சாரம் செய்கின்ற நிலையில் இருக்கின்றார். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த விசுவா வசு என்று சொல்லப்படுகின்ற tamil புத்தாண்டின் பலன் சுருக்கமாக நாம் இந்த பதிவிலே பார்க்கலாம். வெகு காலமாக திருமணம் தடைப்பட்டு இருந்தவர்களுக்கு இந்த வருடம் திருமணம் நிச்சயம் நடக்கும். கடன் சுமைகள் குறையும். தொழில் துறையிலே கால தாமதமாய் ஆனாலும் வளர்ச்சி நிச்சயமாய் இருக்கும். தாயின் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. வீடு, மனை, புது வாகனம், தங்கம், வெள்ளி ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டு. வேலை கிடைக்காதவர்களுக்கு விரைவில் வேலை கிடைக்கும். வெளிநாடு செல்லும் யோகமும் உண்டு.
மேலும் தெய்வஸ்தலங்கள் யாத்திரை செய்ய நல்ல தரிசனம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் நல் உறவுகள் உண்டாகும். வேலை பளு அதிகமானாலும் அதற்கு உரிய வெகுமானமும் கிடைக்கும். தந்தையின் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. மனைவி நல்ல யோசனையை தருவார்கள். மாணவர்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல கல்லூரிகளில் இடம் கிடைக்க பெறுவார். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த விசுவா வசு என்று சொல்லப்பட்ட இந்த வருடத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமும் ஆஞ்சநேயருக்கு நெய் தீபமும் ஏற்றி வரவும். மொத்தத்தில் தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த வருடம் எழுபது சதவீத நன்மையை கண்டிப்பாக பெறுவார்.